இங்கே வீட்டுக்கு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க காவேரியும் விஜயும். அப்போ பார்த்தீங்கன்னா விஜயவே காணோம் கீழே. அதுக்கப்புறம் தாத்தா கிட்ட கேட்குறாங்க, எங்கே தாத்தா விஜய் அப்படின்னு கேட்டதுக்கு மேலே போனாமா மாடிக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்களும் காவேரியும் மேலே ரெண்டு கப்பில் காஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் மேலே நின்று சும்மா மேலே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா அங்கே அந்த அப்பளம் இதுகளெல்லாம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பரவாயில்ல, இந்த வயசுலேயும் இவங்க இதில் ஆர்வமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க டைமில் காவேரி மேலே போயிடுறாங்க. என்னங்க மேலே நின்று அப்படியே ரசிச்சிட்டு இருக்கீங்க போல் நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நேச்சர் இல்லை உங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது எங்கள் அம்மாவையா அப்படின்னு கேட்க, அங்கே பாரு உங்கள் அம்மாவை பாரு எவ்வளோ சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு, இந்த வயசில் நீ இப்படி இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் இப்படி தான் இருப்பேன், ஆனால் பார்க்குறதுக்கு நீங்கள் என் கூட இருப்பீங்களான்னு தான் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடி பாவி அதுக்குள்ளாவே நான் போய் சேர்ந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ச்சே ச்சே அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நீங்கள் அப்போல்லாம் எங்கே இருக்கீங்களோ நான் எங்கே இருக்கணும் அதை சொன்னேன் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் ஆரம்பிச்சுட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி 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 நான் எதுவும் ஆரம்பிக்கலை, சொல்லுங்கள் என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, உங்கள் அம்மாவை பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, சரி நீங்கள் எல்லோரும் வளர்ந்துட்டீங்க, இதுக்கு மேலே அவங்க பேசாமல் இருக்கலாம், ஆனால் இந்த வயசுலேயும் பாரேன் அவங்க பாட்டுக்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இப்போ டைம் என்ன ஒம்பது மணி ஆயிடுச்சு, இப்போயும் பாரு எப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு, உங்கள் கங்காக்காவெல்லாம் காணோம், போய் தூங்க போயிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாங்க கங்காக்கா என்ன பண்ணுவா, அவள் கடையிலையும் வேலை பார்த்துட்டு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ரெண்டு பேரும் இங்கேருந்து அங்கே பார்க்குறாங்க. ஆமாம்ல எங்கள் அம்மா ரொம்பவே கிரேட்டு தான், என்ன இந்த வயசில் எதுக்கு இதெல்லாம் பண்ணணுன்னு அவசியமே இல்லை, என்ன எனக்கும் வேலை கிடச்சிருச்சு, கங்காக்காவும் குடும்பத்தை பார்த்துக்குவா, எதுக்கு தேவையில்லாமல் அவங்க சோம்பேறித்தனமாக இருக்காமல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அதைத்தான் சொன்னேன் அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே பிடிச்ச விஷயம்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க காஃபியை கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே விஜய் வாங்கி குடிச்சிட்ருக்காரு. அப்போ விஜய் கையில் ஒரு ஃபைல் இருக்குது. என்ன பாஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சும்மா பார்க்குறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன், ஆஃபீஸில் டைம் இல்லை, சரி இதை கொண்டு போய் நீ கீழே வச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க நினைக்கிறாங்க சரி இந்த நிவின்ட்ட பேசின விஷயத்த சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி அவராக கேட்குறப்ப நம்ம சொல்லலை, நம்மளாம் எதுக்கு போய் வாண்டடாக சொல்ல அப்படின்னு அவங்களே நினச்சிட்டு அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய்க்கு ஒரு கால் வந்துடுது. உடனே சரி இதை மறந்துடாமல் கீழே போய் வச்சுரு, நம்ம ரூமில் வச்சுருன்னு சொல்லிட்டு அவர் கால் அட்டன் பண்ணி யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காரு. உடனே சரி அவரும் பிஸியாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து கீழே போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது அவங்க டேபிளில் அந்த ஃபைலை வச்சுட்டு அவங்க கொஞ்ச நேரம் அப்படியே விஜயை பார்க்குறாரு. எப்படா இவங்க ஃபோனை வைப்பாங்க பேசிட்டு போகலான்னு காவேரி நினைக்கிறாங்க. ஆனால் இவர் வைக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் காவேரி அப்படியே சரி கீழே போய் நம்ம பாட்டிக்கு அது குக்கிங்கில் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு கீழே போயிடுறாங்க. ஃபைலை ஆனால் மறந்தவங்க டேபிள்லேயே வச்சுட்டு போயிடுறாங்க.
இவங்க கீழே போக அங்கே தாத்தா கேட்குறாரு, எங்கம்மா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் மேலே தான் தாத்தா நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பண்ணுறா மேலே போய், ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்து மேலே தான் நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவர் யாரோ உன் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்காரு தாத்தா அப்படின்னு சொல்ல, ஆ சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்ல, எங்கே பாட்டி அப்படின்னு கேட்க, பாட்டி அங்கே கிச்சனில் இருக்கான்னு சொல்ல, உடனே அப்புறம் ஏன் நீங்கள் எங்கே இருக்கீங்க, வாங்க ரெண்டு பேரும் பாட்டிகிட்ட போய் ஏதாவது கேட்கலாம், பாட்டியை கொஞ்சம் கடுப்பு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பாட்டி ரொம்பவே சோகமாக நின்று சமைச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே பாட்டி என்ன பாட்டி இன்றைக்கி உங்கள் முகமே வாடி போயிருக்குன்னு சொல்ல, ஓ கையெடுறி பேசாமல் இருடி நானே இதில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏன் பாட்டி என்னாச்சு அப்படின்னு கேட்க, உடனே தாத்தா சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைம்மா, ராதா போனதுலேருந்து அவள் இப்படி தான் இருக்கா, என்கிட்ட கூட ஒழுங்காக பேசுறதில்ல அப்படின்னு சொல்ல, தாத்தா பாவம் தாத்தா, அவங்களும் அவங்களே ஒத்தாளாக இருக்காங்க, நம்ம நானும் ஆஃபீஸ் போயிடுறேன், உங்ககிட்டயே எவ்வளோ நேரம் அவங்க பேசுவாங்க, என்ன தான் இருந்தாலும் அவங்க மக கூட இவ்வளோ நாள் இருந்துட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க எப்படி தாத்தா தனியாக இருப்பாங்க, நீங்கள் அவங்கள கூப்பிடுங்க தாத்தா, என்ன தான் அவங்க வீட்டுக்காரவங்க இப்படி பிரச்சனை பண்ணியிருந்தாலும் பாவம் தாத்தா, அவங்க என்ன தாத்தா பண்ணுவாங்கன்னு சொல்ல, நானும் அதைத்தாம்மா யோசித்தேன், ராதா இல்லாமல் எனக்கே சரியில்லை, கண்டிப்பாக ராதாட்ட நான் பேசி வர சொல்கிறேம்மா, ஃபோன் பண்ணணும், அவளுமே கோவமாக இருப்பாளே என் மேலே அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல தாத்தா உங்கள் பொண்ணு தானே, அவங்க கோவப்பட்டு ரெண்டு வார்த்தை பேசினா கூட நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அவள் அப்படிலாம் பேசுகிற ஆள் கிடையாது, ஆனால் அவகிட்ட திரும்ப வீட்டுக்கு வாமான்னு சொல்கிறதுக்கே எனக்கே சங்கடமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்தா முடியுமா தாத்தா, நீங்கள் பேசுங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, உடனே கல்யாணி பாட்டி அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள் பாட்டி, இங்கே பாருங்கள், நாளைக்கு எப்படியும் ராதாம்மா வந்துடுவாங்க, நீங்கள் சரியா, நீங்கள் இப்படி சோகமாலாம் இருக்கக்கூடாது, சிரிங்க சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை போட்டு கிச்சு மூட்டுறாங்க. கிச்சு மூட்டோன்னா பாட்டியும் இவ வேற, இவளை எங்கே இருந்தாங்க அந்த விஜய் பைய பிடிச்சிட்டு வந்தான், இவ ஏன் இங்கே இப்படி இருக்கா, ஒரு லூசு மாதிரி பண்ணுறாளுங்க, ஆனால் இருந்தாலும் இவ எல்லாமே நம்மளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, இவ கொடைக்கானல் போனப்போ வீடே வெறிச்சோடி தான் இருந்துச்சு, ராதாவே சொன்னா அந்த பொண்ணு இருந்தாலும் எதையா சொல்லிட்டு இருக்கோம், இப்போ நம்ம வீடே வெறிச்சோடி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன தாத்தா இப்படிலாம் சொன்னாங்களா நான் கொடைக்கானல் போனப்பன்னு கேட்க, ஆமாம்மா எனக்கே அப்படி தான் தோணுச்சு, வீடே இப்போ அப்படியே வெறிச்சோடி இருக்கிற மாதிரி, நீ இருந்தால் தான் வீடு அப்படியே கலகலன்னு இருக்குன்னு சொல்ல, உடனே ம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காவேரி டல்லாக இது பண்ணுறாங்க. உடனே இவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்குன்னா, விஜய்கிட்ட இந்த நிவின்ட்ட பேசினதை சொல்லணுமே அந்த எண்ணம் தான் உங்களுக்கு ஓடிட்டுருக்கு. அதுக்குள்ளாக விஜய் கீழே வந்துடுறாரு. விஜய் கீழே வர்றதை பார்த்துட்டு, என்னப்பா விஜய் வந்ததுலேருந்து வர மேலே போய் நின்றுட்டுருக்க அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா சும்மா மேலே போனேன், அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கால் பண்ணிட்டான், அவனோட பேசிட்டு அப்படியே இருந்துட்டேன்னு சொல்ல, என்ன டின்னர் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க, ஓ அப்போவே ரெடி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் பாட்டியும் சமைச்சதை எடுத்துகிட்டு வந்து டேபிளில் வைக்க, அதுக்கப்புறம் எல்லாரையும் வர சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அஜய் மட்டும் வர்றாரு. எங்கே ராகினி அப்படின்னு கேட்டதுக்கு, அவள் இப்போ தான் மொட்டை மாடி போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஃபோன் எடுத்துகிட்டு போனா அவங்க அப்பாட்ட பேசுகிறதுக்கா இருக்குன்னு அஜய் சொல்ல, உடனே தாத்தா ஏன்பா கீழே வச்சுலாம் பேசினா ஆகாதா, மேலே போய் தான் பேசணுமான்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, அப்போ தானே இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் அவங்க அப்பாட்ட அப்டேட் பண்ண முடியும், அதனால மேலே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கரெக்டுங்க, நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க ராகினியை, என்னைய விட கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே அப்படி சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. உடனே அஜயும் இல்லை தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவள் சும்மா தான் மேலே போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் கிண்டல் அடிக்க, சரி நீ முதல்ல வந்து சாப்பிடு, அதுக்கப்புறம் அவளை கூப்பிட்டுக்கிறலான்னு சொல்ல இவரும் வந்து உட்காந்துடுறாரு. இங்கே விஜய் தாத்தா எல்லாரும் உட்காந்து நல்லாவே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காவேரி ரொம்பவே சூப்பராக இருக்குது, நீ பண்ணியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க அப்போ இதுவும் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்னு காவேரி போட்டு தட்டையை நிறச்சிடுறாங்க. ஏ இவ்வளோ வச்சா என்னால் எப்படி சாப்பிட முடியும், நான் தான் டயட்டில் இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, என்ன டயட்டில் இருக்கீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவரும் எடுத்து அவர் தட்டில் உள்ளதை காவேரிக்கு வைக்க, காவேரி தட்டில் உள்ளதை இவங்களுக்கு வைக்க, ரெண்டு பேரும் மாறி மாறி இது பண்ணி வச்சுக்கிறத கல்யாணி பாட்டி பார்த்துட்டு, பார்த்தீங்களாங்க விஜயை நம்ம பிளேட்லேருந்து எதையாவது எடுத்து வச்சோன்னா கூட இவன் சாப்பிட மாட்டான், ஆனால் இப்போ பார்த்தீங்களா அவன் பொண்டாட்டி எடுத்து பிளேட்டில் உள்ளதை வைக்கவும் அவன் பாட்டுக்கு ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்றான். இதுதாங்க கல்யாணம் ஆனால் இவங்க நம்மளையெல்லாம் மறந்துடுவாங்க, அது மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் விஜயை நான் சுத்தமாகவே நம்பலைங்க, இவன் வந்து பொண்டாட்டி பின்னாடி இப்படி திரிவான்னு. ஆனால் பாருங்கள் அப்படியே மாறிட்டான் காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல, ஒரே தன் உடனே தாத்தா சொல்கிறாரு, அது நல்ல விஷயம் தானம்மா, எப்படினாலும் பொண்டாட்டிக்காக மாறி தானே ஆகணும், விஜய் வந்து அப்படியே இருந்தால் தான் அவன் வந்து சந்தோஷமாக இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிருவோம், இவன் வந்து இவ்வளோ மாறினதுக்கப்புறம் நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாங்க இவன் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண முடியலைன்னு ரொம்ப தவிச்சு போயிருந்தப்ப நான் கூட நினச்சேன் இவன் எப்படா வெளியே வரப்போகிறான் அப்படின்னு. காவேரியை நல்ல வேளை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனாலேயோ என்னமோ நல்லா சந்தோஷமாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் காவேரியை பார்க்குறாங்க, காவேரி விஜயை பார்க்குறாங்க, ரெண்டு பேரையும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. உடனே விஜய் சரி சரி கண்ணால் பேசிக்கிட்டதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, தாத்தா நீங்கள் தாத்தா மாதிரியா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்ல, ஏண்டா என் பேரன்ட்ட நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்ல, ஆனால் நீங்கள் என்கிட்ட இப்படிலாம் பேசுனதே இல்லையே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்ல, உடனே தாத்தாவும் அப்படியே மௌனமாயிடுறாரு. உடனே நான் ஏதாவது கேட்டால் அப்படியே மௌனமாயிருவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்ல, சரி சரி சாப்பிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி எடுத்து அஜய்க்கு வைக்கிறாரு. இப்போ தான் உங்களுக்கு என் மேலே பாசம்லாம் அப்படியே வருதாக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து சாப்பிட்டுட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க தூங்குறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தூங்குறதுக்காக படுத்துறாரு. அப்போ பார்த்தா காவேரியும் படுத்துடுறாங்க. நல்லாவே காவேரி தூங்கிட்டு இருக்க டைமில் இடி இடிக்கிற சவுண்டு மாதிரி விஜய்க்கு கேட்கவே விஜய் வந்து முழிச்சிடுறாரு. ரொம்பவே இடி இடிக்கிற சவுண்டு கேட்க விஜய் முழிச்சு போய் அப்படியே தூக்கமே வராமல் அங்கிட்டு இங்கிட்டு உருள்றாரு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே எங்கடா தூக்கமே வரமாட்டேது, மேலேயாவது போய் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு வரலாம், மழை பெய்யறதையாவது பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு காவேரி எழுப்ப போகிறாரு. காவேரி நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரியான்னு சொல்லிட்டு அவர் மட்டும் மேலே போகிறாரு. மேலே போனால் அவர் அங்கே வைக்க சொன்ன ஃபைலு பார்த்தீங்கன்னா இந்த காவேரி வந்து கீழே போய் வைக்காம அப்படியே மேலே வச்சுட்டு வந்திருக்காங்க. அதுவும் அங்கே மழை பெய்யாமல் அதை ஒழுகாமல் இருக்கிற இடத்துல கூட வைக்காம சும்மா வெட்ட வெளியாக அந்த மாடியில் சும்மா வெளியில் தூக்கி யாரோ போட்டிருந்த மாதிரி ஃபைல் வந்து வெளியில் கிடக்கு. அது மழையில் பார்த்தீங்கன்னா நனைஞ்சு போய் கிடக்கு.
இவர் ஓடி போய் மழையில் அந்த பே ஃபைலை எடுத்து தொடச்சி வேக வேகமாக கொண்டுட்டு வந்து இங்கே பார்க்குறாரு. ரூமில் வச்சு ரூமில் வச்சு பார்த்தா அந்த இது ஃபுல்லாக ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த பேப்பர் ஃபுல்லாக நனைஞ்சு ஊறி போன மாதிரி ஆயிடுது. அதை பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுது. காவேரியை பார்க்குறாரு. காவேரி நல்லா தூங்கி கிடக்குறாங்க. இவகிட்ட நம்ம எத்தனை தடவை சொன்னோம் கீழே போய் வச்சிரு வச்சிருன்னு, இவளுக்கு எவ்வளோ தைரியம், இப்படி மேலே போட்டுட்டு வந்ததும் இல்லாமல் இப்போ எப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காவேரி காவேரின்னு எழுப்புறாங்க. எழுப்புன உடனே இவரை பார்த்தீங்கன்னா தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்காரு. காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. முழிச்சு பார்த்துட்டு என்ன பாஸ் இப்போ ஏன் என்னை எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆ உனக்கு ரொம்ப தூக்கம் முக்கியமாக போச்சு, என்ன உன்கிட்ட ஒரு ஃபைல் கொடுத்தனே அது எங்கே வச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரி பதறி முழிச்சிட்டு அச்சச்சோ அதை நான் மேலேயே வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்ல, மேலே வச்சுட்டு வந்தியா மேலே வச்சுட்டு வந்தியா இல்லை தூக்கி வெளியே வீசிட்டு வந்தியா அப்படின்னு கேட்க உடனே இல்லைங்க அந்த டேபிளில் தான் வச்சுட்டு வந்தேன்னு சொல்ல உடனே அந்த ஃபைல் எடுத்து விஜய் காட்டுறாரு. இங்கே பாரு இதுதான் அந்த டேபிளில் வச்சுட்டு வந்த ஃபைலா, இது சும்மா வெளியில் கிடந்துச்சு, அதில் யாரோ தூக்கி போட்டிருக்காங்க, டேபிளில் உள்ளது அப்படியே நடந்து போய் வெளியில் கிடந்திருக்குமா, இங்கே பாரு மழையில் நனைஞ்சு அப்படியே ஊறிடுச்சு, இதை இப்போ என்ன செய்ய முடியும், உன்ட்ட நான் ஒரு வேலை சொன்னால் அதை கரெக்டாக பண்ண மாட்டியா, நீ எதுலேயுமே பொறுப்பு இல்லாமல் தான் இருக்க, உன்னை எப்படி தான் பொறுப்பே இல்லாமல் வளர்த்துட்டாங்களா, ஆம்பளை பசங்க தான் இப்படிலாம் இருப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்க தான் ரொம்பவே பொறுப்பாக இருப்பாங்க, நீங்கள் எப்படி இருக்க, நான் உன்கிட்ட படித்து படித்து சொன்னேன்ல போய் ரூமில் வச்சிரு ரூமில் வச்சிருன்னு, சரி ரூமில் வைக்கலனாலும் பரவாயில்ல அதை சேஃபாக அதை மேலேயாவது வச்சுட்டு வந்தியா, நீ பாட்டுக்கு தூக்கி வீசிட்டு வந்திருக்க, அது ஃபுல்லாக நனைஞ்சு போய் எப்படி, ஐயோ இதை எப்படி நான் இப்போ சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படியே தலையில் கையை வச்சு உட்காந்துடுறாரு. உன்னிட்டெல்லாம் இனிமேல் ஒரு வேலை கூட சொல்லக்கூடாது அப்படின்னு ரொம்பவே திட்டுறாரு. காவேரிக்கு தான் பண்ண தப்பு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க வாயவே திறக்கலை. ஒருவேளை அவங்க மேலே தப்பு இல்லைன்னா இவங்க என்னென்ன பேசியிருப்பாங்களோ விஜயால் கேட்கவே முடியாது, அந்தளவுக்கு பேசியிருப்பாங்க. ஆனால் தான் மேலே தப்புங்கிறதுனால அப்படியே வாய் பேசாமல் உட்காந்துட்ருக்காங்க. நான் இவ்வளோ கத்திகிட்ருக்கேன் நீ என்ன பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் அங்கே தாங்க வச்சுட்டு வந்தேன், இல்லை நான் டேபிளில் தாங்க வச்சேன் அப்படின்னு தூக்கமாக சொல்கிறாங்க. நான் டென்ஷனில் கத்திருக்கேன், உனக்கு வந்து இன்னுமே தூக்கம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் இருந்த தண்ணி எடுத்து காவேரி மேலே ஊற்றிடுறாங்க. அச்சோச்சோ இப்போ ஏங்க அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நல்லாவே முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் தொப்பு தொப்புன்னு இருக்காரு. ஏங்க என் மேலே அந்த கிளாஸ் தண்ணி ஊற்றுனது இல்லாமல் உங்கள் மேலே வேற ஊற்றிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக தெரியுதா, நான் போய் எப்படியாவது கிளாஸ் தண்ணி என் மேலே ஊற்றிக்கிறவனா, இது மழையில் அந்த ஃபைல் கிடக்கும் ஓடி போய் எடுத்தேன் பாரு இப்படி நனைஞ்சிட்டேன் நானும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஐயோ சாரிங்க நான் மறந்துட்டேங்க சுத்தமாக அப்போ அப்படின்னு சொல்ல உடனே இவர் அச்சு அச்சுன்னு தும்முறாரு. தும்முற பார்த்துட்டு உடனே இவங்க அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு டவல் எடுத்து விஜயோட தலையில் அப்படியே தொடச்சி விட்றாங்க. அப்போ இவர் வந்து அப்படியே பார்க்குறாரு. அப்படியே அந்த டவலுக்கு இடையில விஜயோட கண்ணு மட்டும் தெரியுது. அப்படியே காவேரியவே பார்க்குறாரு. இவங்க வேக வேகமாக தொடச்சி விட்றாங்க. தலையை போட்டு தொடச்சி விட்டுட்டு ட்ரெஸ் மேலேனா அந்த துண்டை ஒத்தி அப்படியே எடுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே அறியாமல் இதையெல்லாம் செஞ்சிடுறாங்க. அதை பார்த்த உடனே விஜய்க்கு அப்படியே ஒரு மாதிரி உடம்புல ஏதோ ஒரு இது ஆகிற மாதிரி இருக்குது. அப்படியே நடுங்கி போய் அப்படியே உட்காந்துருக்காரு. எங்க இந்த சட்டையை முதல்ல கலட்டுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பட்டன் கிட்ட கையை கொண்டு போயிடுறாங்க. அப்போ தான் தோணுது, ஐயோ நம்ம ரொம்ப ஓவராகவே போயிட்டுருக்கோம் அப்படின்னு. அச்சோ சாரி சாரி சாரி, இதை கலட்டுங்க, அப்போ தானே உங்களுக்கு பாருங்கள் இப்போ ஜலதோஷம் பிடிச்சிருச்சுன்னு சொல்ல திரும்ப அவர் ஒரு அச்சுன்னு மறுபடியும் ஒரு தும்மலை போடுறாரு. முதல்ல இதை கலட்டுங்க அப்படின்னு சொல்ல அவரும் போய் கலட்டிட்டு வேறு சட்டையை எடுத்து போட்டு வர்றாரு. திரும்ப காவேரி மறுபடியும் டவல் எடுத்து தலையை தொடச்சிலாம் விடுறாங்க. அதை பார்த்துட்டு இவர் அப்படியே சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ என் மேலே உள்ள கோவம்லாம் போயிடுச்சா அப்படின்னு கேட்க, இதுவரை போகாமல் இருந்துச்சு, இப்போ நீ தொடச்சி விட்டதுக்கப்புறம் போயிடுச்சு, இப்போ நீ இங்கேயும் தொடச்சி விட்டா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் நீட்டுறாரு. நீட்டினோன்னா காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. துண்டை தூக்கி மூஞ்சிலே அடிக்கிறாங்க. நீங்களே தொடச்சிக்கோங்க பாவம் சொல்லிட்டு தொடச்சி விட்டா உங்களுக்கு ரொமான்ஸ் கேட்குதோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஏ ஏ நல்லா தானே இருந்துச்சு, நீயே தொடச்சி விடலாம்ல, இங்கே பாரு எவ்வளோ நனைஞ்சு போயிருக்கேன்னு, நீ பண்ண தப்புனால தானே அப்படின்னு சொல்ல, நான் பண்ண தப்பை நானே சரி பண்ணுறேன், அந்த ஃபைலை நாளைக்கே நான் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு தந்துடுறேன், ஆனால் இதை நீங்களே தொடச்சிக்கோங்க சரியா, ஆளை பாரு சரியான ஆளாக தான் இருப்பாங்க போல் இவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ரொம்ப தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எடுத்து துண்டை வச்சு தொடச்சிக்கிறாரு. உடனே காவேரி யோசிக்கிறாங்க, எப்படி அந்த ஃபைலு நம்ம டேபிளில் தானே வச்சுட்டு வந்தோம், எப்படி இது அங்கே போயிருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. காவேரி யோசிக்கிறத பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, என்ன யோசிக்கிற, அதான் ஃபைல் ரெடி பண்ணிடலான்னு சொன்னீங்க மறுபடியும் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைங்க அதை நான் டேபிளில் தான் வச்சேன், அது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் நான் டேபிளில் வைக்கல, எங்கிட்டோ நீ மறந்து வச்சிட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைங்க நான் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் ஃபைல் எடுக்காமல் கீழே வந்துட்டேன், அப்புறம் தாத்தாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் அஜய் வந்தார், அஜய்கிட்ட தாத்தா கேட்டார் இந்த மாதிரி ராகினி எங்கன்னு. ஆ இப்போ புரியுது இப்போ புரியுது, ராகினி தான் இது எல்லாமே பண்ணியிருக்கிறது, ராகினி தான் இந்த மாதிரி தாத்தா கேட்டார் ராகினி எங்கன்னு, அதோட அஜய் சொன்னார் ராகினி வந்து மாடிக்கு போயிருக்கா, ஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்கா யார்கிட்டயோ பேசுகிறதுக்கு, அவங்க அப்பாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ ராகினி தான் வந்து டேபிளில் இருந்த ஃபைலை தூக்கி அங்கிட்டு வீசியிருக்கணும், அதனால தான் அந்த மழை ஃபுல்லாக இதில் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே தான் விஜய்க்கு புரியுது, அப்போ இது செஞ்சது ராகினி தானா, காலையில் இருக்கட்டும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் விடியுது. அதுக்கப்புறம் இவர் தூங்கி எந்திரிச்சு எல்லாமே கிளம்பிட்டு ராகினியும் காவேரியும் வெளியே போகிறாங்க, விஜயும் காவேரியும் வெளியே போகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா ராகினி வர, ராகினி ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, என்ன நீ ஏதோ பிளான் போட்ட போல், அது ரொம்பவே சக்ஸஸ் ஆயிடுச்சு போல் அப்படின்னு கேட்க, என்ன பிளான் நான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க, ஃபைலை நல்லா நனைச்சி ஊறி போய் வச்சுருக்க, இதெல்லாம் என்ன வேலை, இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலை தான் நீ பார்த்துட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்க, உடனே தாத்தா கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு என்ன விஜய் அப்படின்னு கேட்க, தாத்தா நேற்று ஒரு ஃபைல் வந்து நான் மேலே வச்சுட்டு வந்துட்டேன், அதை வந்து யாருமே மாடிக்கு அதுக்கப்புறம் போகல, மழை பெஞ்சிருக்கு, அந்த ஃபைல் வந்து டேபிள் மேலே தான் இருந்துச்சு, ஆனால் அதை தூக்கி யாரோ வெளியே வீசியிருக்காங்க, பேப்பர்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கலண்டு போய் மழையில் ஊறி போய் இருந்துச்சு, அதுக்கப்புறம் மாடிக்கு போனது யார் அப்படின்னு கேட்டதுக்கு உடனே உங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருக்காங்க.
உடனே காவேரி வந்து வேற யார், நம்ம கா ராகினி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் இவ தான் மேலே போய் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கான்னு காவேரி சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் இந்த வேலை பண்ண முடியும், வேறு யாரும் இப்படிலாம் பண்ணவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னைய சந்திச்சு இப்போ சந்தேகப்படுறீங்களா, நான் இந்த வீட்டில் நிம்மதியாக ஒரு மாடி கூட போகக்கூடாதா அப்படி அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் இந்த கதை விடுற வேலையெல்லாம் இங்கே வேணாம் சரியா, நீங்கள் உங்களை தவிர யாரும் இந்த வேலை பண்ணியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தாவும் கண்டிப்பாக இருக்கும் அந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே வேலையாக போச்சு இந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே காவேரியும் ஏங்க இவளை பற்றி தெரியாதா உங்களுக்கு, அந்த ஃபைலை நான் ரெடி பண்ணி தரேன் வாங்க நீங்கள் ஃபஸ்ட்டுன்னு சொல்ல, அப்போ நம்ம நினச்ச மாதிரி எந்த சண்டையுமே நடக்கலையா இவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி நினைக்க காவேரி போய்கிட்டு இருக்காங்க காரில் ஏறதுக்காக. உடனே விஜய் ராகினி பக்கத்தில் வந்து ரொம்ப thanks, நீங்கள் இந்த ஃபைலை இப்படி தூக்கி வெளியே போட்டதுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்னு சொல்ல, என்ன இவன் லூஸ் மாதிரி thanks சொல்கிறான் ஃபைல் நனைஞ்சதுக்குன்னு சொல்லிட்டு இவங்க நினைக்க, நீங்கள் இப்படி வெளியே போட்டதுனால தான் நான் வெளியே போய் இந்த மாதிரி நனைஞ்சு த ஜலதோஷம் பிடிச்சிருச்சு எனக்கு, அதனால தான் என் பொண்டாட்டி எனக்கு தொடச்சி விட்டு எல்லாமே பண்ணி விட்டா, நைட்டு ஒரே ரொமான்ஸ் தான் பார்த்திங்கங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ இப்படி பண்ணாமல் இருந்திருந்தா இந்த மாதிரி ரொமான்ஸ் எங்கள் லைஃப்பில் நடந்திருக்குமா, அதுவும் இந்த மழையில் எப்படி இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும்ல, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், ரொம்ப thanks, இந்த மாதிரி நிறையா விஷயம் பண்ணி என்னையும் காவேரியும் அப்படியே சந்தோஷமாக குளு குளுன்னு வச்சுக்கணும் சரியா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ராகினிக்கு அப்படியே கோவம் அப்படி வருது. ஆ இப்பயும் நம்ம தோத்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையிலே அடிச்சுக்கிறாங்க. உடனே விஜயும் நல்லா சிரிச்சுக்கிட்டே போய் காரில் ஏறினாரு. என்னங்க அவள் மண்டையிலெல்லாம் அடிச்சுக்கிறா, என்ன கடுப்பேற்றுனீங்க அவளை அப்படின்னு கேட்க, நைட்டு நடந்ததை சொன்னேன் உடனே அவளுக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, என்ன என்னத்தை சொன்னீங்க அப்படின்னு கேட்க, உடனே விஜய் உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நைட்டு நம்ம ரெண்டு பேருக்குள்ள நிறைய ரொமான்ஸ்லாம் நடந்துச்சுல, அதை சொன்னேன், அதுக்கு கடுப்பாயிட்டா அப்படின்னு சொல்ல, என்ன ரொமான்ஸ் நடந்துச்சு அப்படின்னு கேட்க, ஐயாச்சி இதை கூட மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி அந்த துண்டை வச்சு தொடச்சி விட்டதை ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. ஓ பாவம்னு சொல்லிட்டு நான் துண்டை வச்சு உங்களுக்கு தொடச்சி விட்டேன், அதை ஒரு கதையாக சொல்லி நீங்கள் ராகினிட்ட சொல்லிட்டீங்களா, சூப்பர், இப்படித்தான் இருக்கணும், அவளை எதாவது சொல்லி கடுப்பேற்றிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் மனசுக்குள்ளேயே ஓ இது உனக்கு ரொமான்ஸாகவே தெரியலையா, எனக்கானா அப்படி தான் இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து ஈன்னு சிரிக்கிறாரு. என்னையை பார்த்து வண்டி ஓட்டாமல் ரோடை பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜயும் சிரிச்சுக்கிட்டே வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாரு.